பதினெட்டு பதிமூணு.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாயிருக்கக் கடவாய்.
இந்த மாலை வேளையில் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன் தேவனாய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமமாக இருக்க கடவாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் உத்தமமாக இருக்கணும். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? என் பிள்ளைங்க எனக்கு முன்பாக உத்தமமாக இருக்கணும். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது வேற எதையுமே பொண்ணையோ வெள்ளியோ எதிர்பார்க்கல. என் பிள்ளைங்க உத்தமமாக என்னை பின்பற்றணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மாலை வேளையிலும் கூட உங்களை பார்த்து சொல்கிறார், எனக்கு முன்பாக நீ உத்தமமாக இரு. வேதத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் உத்தமமாக நடந்தாங்க. சிலரை குறித்து நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். முதலாவது நாம் வாசிக்கலாம் ஆதியாகமம் ஆறு ஒம்பது.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
ஹல்லேலூயா. நோவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனாக இருந்தான். அந்த சந்ததியில அவன் உத்தமமாக இருந்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், நான் உன்னை இந்த சந்ததியில உண்மை உள்ளவன் என்று கண்டேன். ஹல்லேலூயா. நோவாவின் நாட்களை வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், விட்டார்கள். உலகம் எங்கும் பாவம் நிறைந்து இருந்தது. ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் நோவா ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்து வந்தான். எனவேதான் தேவன் அவனையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாத்தார். அன்பிற்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். எனவேதான் நோவாவும் அவனுடைய குடும்பமும் காக்கப்பட்ட அந்த நாட்கள்ல பூமியில இருந்த எத்தனையோ ஜனங்கள் இருந்தாங்க, எத்தனையோ குடும்பம் இருந்தது. ஆனா எல்லாம் வெள்ளத்தினால அழிக்கப்பட்டுட்டு, ஆனா நோவாவும் அவனுடைய குடும்பம் மட்டும் பேழையில வைத்து பாதுகாக்கப்பட்டது. ஏன்னா அவன் நோவா உத்தமமா இருந்தான். வேதம் சொல்லுகிறது, பலி இடுவதை பார்க்கிலும் செவி கொடுப்பதே உத்தமம். நோவா தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தான். ஆண்டவர் சொன்னார், ஒரு கொப்பையர் மரத்தினால ஒரு பேழையை செய், நான் பூமியில ம ஜல பிர பிரளயத்தை வர பண்ணி இந்த பூமியை நான் அழிக்க போறேன்னு சொன்னான். உடனே அவன் கீழ்ப்படிஞ்சான். கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து பேசவே இல்லை. உடனே அவன் ஆண்டவர் சொன்னபடியே அவன் செஞ்சான். அவனுடைய குடும்பம் காக்கப்பட்டது. என் அன்பிற்குரியவர்களே, என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பார். இன்னைக்கும் இந்த பூமியில எவ்வளவோ இயற்கை அழிவுகள், நாச மோசங்கள், கொள்ளை நோய்கள் ஒரு பக்கம் பெருகிட்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் சண்டை. சில ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் எங்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார்.
உன் தேசத்திலே உன் தேசம் இன்னும் வர நாட்களிலே இனத்தாலும் மொழியினாலும் பிரிக்கப்பட போகுது அப்படின்னு சொன்ன. அதற்காக நாங்கள் ஜெபித்தோம் பாரத்தோடு. இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மத கலவரங்கள், மத வெறிகள், இன்னொரு பக்கம் இன வெறிகள், நம்முடைய தேசம் பிரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து, இப்படிப்பட்ட தீமையில இருந்து நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்படணும்னா நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி உத்தமமாக இருக்கணும். இன்னும் ஒரு பக்கத்தில் கொள்ளை நோய்கள், பூமி எங்கும் கண்டுபிடிக்க முடியாத நோய்கள்லாம் வந்துட்டு இருக்கு. டெங்கு காய்ச்சல் அது இதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு ஜனங்கள் எத்தனையோ பேர் மரிக்கிறாங்க. ஆக்சிடென்ட்ஸில் எத்தனையோ பேர் மரிக்கிறாங்க, எத்தனையோ பேர் தற்கொலை செய்து மரிக்கிறாங்க, எத்தனையோ பேர் கடன் பாரத்தினால் தற்கொலை செய்து மரிக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட அழிவுக்கெல்லாம் நம்ம விலக்கி நாம் பாதுகாக்கப்படணும்னா, ஆண்டவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவானா என்னன்னு நம்ம ஜெபிக்கணும். அதோடு கூட நம்ம ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாக இருக்கணும். நோவாவை போல உத்தமமாக வாழ. நோவாவின் நாட்கள்ல விபச்சாரம் பெருகி இருந்தது. வேதம் சொல்லுகிறது, தேவ புத்திரர்கள் இந்த உலக பெண்களை மிகவும் அழகுள்ளவர்கள் என்று சொல்லி பார்த்து நினைத்து அவங்களோடு தவறான உற வைத்து அநேகர் மரித்து போனாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பூமியில எவ்வளோ விபச்சாரம், வேசித்தனம், இப்படிப்பட்ட ஆவிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. இந்த பாவம் நிறைந்த ஒரு உலகத்துல தான் வாழ்றேன். எங்கே பார்த்தாலும் பாவம், செல்போனில் பாவம், டிவியை திறந்தா பாவம், எங்கும் பாவம், விபச்சாரம், வேசித்தனம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம நோவாவை போல உத்தமமா ஆண்டவருக்கு முன்பாக நம்ம வாழும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமா வாழும் பொழுது, நாம் நம்மளும் நம்ம குடும்பமும் வரப்போகிற அழிவுல இருந்து பாதுகாக்கப்பட முடியும். என் அன்பிற்கிறவர்களே, இன்னைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாக நடப்பேன். நோவாய் குறித்து அதே வசனத்தில் போட்டிருக்கு, நோவா தேவனோடு சஞ்சரி. ஏன், எப்படி அவனால் உத்தமமாக வாழ முடிஞ்சுது? அவ்வளோ பாவம் நிறைஞ்ச உலகத்தில் அவனால் எப்படி பரிசுத்தமாக வாழ முடிஞ்சுது? வேதம் சொல்லுகிறது, நோவா தேவனோடு சஞ்சரிச்சான், நோவா தேவனோடு நடந்தான். இரவும் பகலும் என் ஆண்டவரோடைய சமூகம் எனக்கு போதும், அவருடைய பிரசன்னம் எனக்கு போதும்னு சொல்லி அவருடைய பாதத்திலே காத்திருந்தான். எனவேதான் அவனால பரிசுத்தமாவா உத்தமமா வாழ முடிஞ்சுது. வேதம் சொல்லுகிறது, என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், என்னை அன்றி உங்களால் கனி கொடுக்க முடியாதுன்னு என் ஆண்டவர் சொன்னார். என் ஆண்டவரோடு இருந்தால் மட்டும்தான், அவரோடு நடந்தால் மட்டும்தான், ஜெபிச்சா மட்டும்தான், வேதம் வாசிச்சா மட்டும்தான் நம்ம பரிசுத்தமாக வாழ முடியும். வேதம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், இப்படி வசனத்தின் படி தன்னை காத்து கொள்வதினால் தானே. ஆண்டவருடைய வேதத்தை கேட்க கேட்க, அவருடைய அவருடைய சமூகத்துல மணிக்கணக்கா ஜெபிக்க ஜெபிக்க, அவருடைய பாதத்துல நம்ம காத்திருக்க காத்திருக்க நமக்குள்ள பரிசுத்தம், நீதி, உத்தமம் பெருகிட்டே இருக்கும். எனவேதான் நோவா பரிசுத்தமா வாழ்ந்தான். நோவா இரவும் பகலும் ஆண்டவரோடு சஞ்சரிச்சான்.
ஃபாதர் பாடுறாருல, இரவும் பகலும் உம்மோடு தான் இருப்பேன் டாடின்னு சொல்ற மாதிரி நோவா இரவும் பகலும் ஆண்டவரோடு நடந்தான். எந்த சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ போராட்டங்கள் எதிர்ப்புகள் வந்தாலும் நோவாவை பரியாசம் பண்ணாங்க. அவன் கப்பல் செஞ்சான், அதுக்காக பரியாசம் பண்ணான். அந்த சூழ்நிலையிலும் அவன் தேவனோடு சஞ்சரிச்சான், தேவனோடு உறவாடினான். எனவே தான் அவன் இந்த உலகத்தை அசுத்தங்களுக்கெல்லாம் விலகி பாதுகாக்க முடிஞ்சது. என் அன்பிற்குரிய நீங்களும் பரிசுத்தமா வாழணும்னா, நோவாவை போல உத்தமமாய் நீதியாய் வாழணும்னா நீங்க ஆண்டவரோடு சஞ்சரிக்கணும், ஆண்டவரோடு நடக்கணும். ஜெபிக்கிற ஒரு மனுஷன் மட்டும்தான் உலகத்தை ஜெயிக்க முடியும். நம்முடைய பலத்தினால ஒண்ணுமே முடியாது. ஒவ்வொரு நாளும் நீங்க எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னால முடியாது டாடி, இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்துல பரிசுத்தமா வாழ என்னால முடியாது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலேயே நம்ம காத்திருக்கும் போது, அவரை நேசிக்கும் போது, நம்ம இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும் போது, அவரோடு உறவாடும் பொழுது நம்ம உத்தமமாக வாழ முடியும். நோவாவை போல உத்தமமாய் வாழ்ந்து இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கெல்லாம் தப்பி ஆண்டவர் வரும்பொழுது அவருக்கு முன்பாக நாம் நிற்க முடியும். நண்பிற்க எனவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரோடு பேசுங்க, ஆண்டவரோடு உறவாடுங்க, ஆண்டவரோடு சஞ்சரிங்க. கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாத்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பார். அடுத்தது நாம ஒரு மனுஷனை பார்க்கலாம். யோபு ஒன்று எட்டை வாசிக்கலாம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
ஹல்லேலூயா. யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனே அவனை குறித்து சாட்சி கொடுத்தாராம். என் யோபுவை போல, என் தாசனை போல ஒரு உத்தமன் யாருமே கிடையாது. ஹல்லேலூயா. யோபுவை போல ஒரு உத்தமன் பூமியிலே கிடையாது. அவ்வளோத்துக்குள்ள ஒரு உத்தமனா அவன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தான். வாழ்க்கையில ஒரே நாள்ல பத்து பிள்ளைங்களை இழந்தான். அவனுக்கு இருந்த ஆஸ்திகளை, செல்வத்தை எல்லாவற்றையும் இழந்தான். சரீரம் முழுவதும் வியாதி, தோல் முழுவதும் வியாதி, ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சிட்டு உட்கார்ந்திருந்தான். அந்த சூழ்நிலையில வேதம் சொல்லுகிறது, அவனுடைய வாயினால் அவன் பாவம் செய்யலையா. அவனுடைய மனைவி சொல்றான், இன்னுமா நீர் உயிரோடு இருக்க, தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்றான். அந்த சூழ்நிலையில அவன் சொல்றான், தேவனிடத்தில் நன்மையை பெற்றனா அவரிடத்தில் எப்படி தீமையை பெறாமல் இருக்க முடியும்னு சொல்லி அவன் தேவனை மகிமைப்படுத்தினான். அந்த சூழ்நிலை இன்னைக்கு நம்ம சின்ன ஒரு பாடு வந்துட்டுனா, வியாதி வந்துட்டுனா ஆண்டவர் நம்ம தூசிக்க, ஆண்டவர் கண்ணே இல்லை, ஆண்டவர் பார்த்துட்டு இருக்க சும்மா இருக்காருன்னு சொல்லி நம்ம புலம்புறான். ஆனா யோபு இவ்வளோ உபத்திரவத்தின் மத்தியிலும் என் ஆண்டவர் அவன் மறுதளிக்கல, ஆண்டவரை விட்டு கொடுக்கல, பிசாசுக்கு முன்னாடி ஆண்டவரை வெக்கப்பட விடலை.
பல ஆண்டுகளுக்கு முன்பாக டிஜே தினகரன் அங்கிள் அவங்களுடைய அருள் நிறையில் அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய ஒரே மகள் ஏஞ்சல் இழந்த இறந்த போது அவங்க மிகவும் துக்கத்தில் இருந்தாங்களாம். இனி நான் எப்படி நான் இயேசு நல்லவர்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க மிகுந்த வேதனையில் குடும்பமாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும்போது எந்த ஊழியமும் அவங்க அந்த டைமில் செய்யலை, ஜெபிக்க முடியலை. உட்கார்ந்துருக்கும்போது என் ஆண்டவர் இறங்கி வந்தாராம், பேசினாராம். அன்பு மகனே, சாத்தானுக்கு முன்பாக நான் சொல்லியிருக்கிறேன், என் மகன் என்னை மகிமைப்படுத்துவான்னு சொல்லி, மறுதளிக்க மாட்டான்னு சொல்லியிருக்கேன், நீ என்னை வெக்கப்படுத்த ஆண்டவர் கேட்டாராம். அப்போ தான் அவன் சொன்னாங்க, ஆண்டவரே நான் உங்களை வெக்கப்படுத்த மாட்டேன் டாடி, இந்த சூழ்நிலையிலையும் நான் உங்களுக்காக வாழ்வேன், உங்களை மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் ஆண்டவருக்காக அவங்க மீண்டும் எழுந்து அந்த ஊழியத்தை செஞ்சு இன்னைக்கு உலகம் முழுவதும் அந்த ஊழியம் மகிமையாக இருக்கு. அநேக அநேக குடும்பங்களுக்கு அந்த இயேசு அழைக்கிறார் ஊழியம் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. என் அன்பிற்குரியவர்களே, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, யோபுவை போல நம்ம உத்தமமாக இருக்கணும். யோபு தன் வாயினால் அவன் பாவம் செய்யவே இல்லை. அந்த சூழ்நிலை மத்தியிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். என் அன்பிற்குரிய, நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க, என்ன வந்தாலும் சரி, என் சூழ் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, என் செல்லத்தை நான் மகிமைப்படுத்துவேன், அவரை நான் மறுதளிக்க மாட்டேன், அவர் எனக்கு போதும், அவரை நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. அதற்கு பின்பாக யோபு முப்பத்தொன்னு அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் வாழ்க்கையில் அவனுடைய பரிசுத்தத்தை குறித்து எழுதியிருக்கிறான். அவன் எப்படி எப்படி பரிசுத்தமாக வாழ்ந்தான். என் கண்ணோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கண்ணியை எப்படி நினைவாக இருப்பேன்னு சொல்லி அவன் பரிசுத்தமாக வாழ்ந்தான். கண்கள்னால பாவம் செய்யலை, வாயினால பாவம் செய்யலை, கையினால பாவம் செய்யலை, ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவருக்கு முன்பாக அவன் உத்தமனா இருந்தான். எனவே தான் கர்த்தர் அவனை ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு ரெண்டு மடங்கு திரும்ப கொடுத்தார். என் அன்பிற்குரியவர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ஒருவேளை சரி சுகத்தை இழந்திருக்கலாம், ஒருவேளை பணத்தை இழந்திருக்கலாம், ஆரோக்கியத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமா வாழும் பொழுது, யோபுவை போல் இந்த சூழ்நிலையிலும் நீங்க ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா வாழும் பொழுது, அவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் உத்தமமாய் நீங்க வாழும் பொழுது, நீங்க இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் ரெண்டு மடங்கு திரும்ப தருவார். நண்பிற்க சோர்ந்து போயிறாங்க. யோபுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? இந்த இரவு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். என்னென்ன காரியத்திற்காக நீங்க பல ஆண்டுகளா எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அந்தந்த காரியத்தெல்லாம் இந்த இரவுல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. குடிகார கணவன் நிமித்தம் நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்க சிலர், அவரை மாத்த என் ஆண்டவரால முடியும். இந்த இரவுல கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். ஆனா நீங்க செய்ய வேண்டிய எல்லாம் அவருக்கு முன்பாக உத்தமமா இருக்கணும். ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, டேடி நான் உங்களுக்கு முன்பாக உத்தமமா இருப்பேன், யோபுவை போல நான் உத்தமமா இருப்பேன். யோபு சரித்திரத்தை நீங்க தியானிங்க, அதிகமா தியானிங்க. யோபு வாழ்க்கையில என்னென்ன சுபாவங்கள் எப்படி எப்படியெல்லாம் ஆண்டவருக்கு உண்மையா இருப்பான்னு சொல்லி இருந்தான்னு சொல்லி நீங்க பாருங்க. பார்த்து ஆண்டவர் எந்தெந்த காரியத்தெல்லாம் நான் உமக்கு முன்பாக உத்தமமா இருக்கணும்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். என்னென்ன இழந்தீங்களோ அதெல்லாம் பல மடங்கு திரும்ப இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார். தொடர்ந்து வாசிக்கலாம். எண்ணாகமம் பதினாலு இருபத்தி நாலு.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனைச் சேரப் பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதைச் சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. காலேபை குறித்து இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, காலேப் என்னை உத்தமமாய் பின்பற்றினான். ஹல்லேலூயா. காலேப் உத்தமமாய் ஆண்டவருக்கு ஆண்டவரை பின்பற்றினான். எனவேதான் அவன் போய் வந்த தேசத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. நீங்க உத்தமமா நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். அவன் போய் வந்து எந்தெந்த இடத்துல போய் அவன் பார்த்து வந்தானோ அதெல்லாம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். அவனுக்கு மாத்திரம் இல்ல, அவனுடைய சந்ததி கொடுத்தார். எந்த இடத்துல நீங்க இப்போ ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்களோ, வேதம் சொல்லுகிற என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். நீங்க எந்த இடத்துல நீங்க எந்தெந்த இடத்துல ஆண்டவருக்கு பாடுகள் மத்தியில, நெருக்கங்கள் மத்தியில, நிந்தைகள் மத்தியில, அவமானத்தின் மத்தியில ஆண்டவருக்கு உத்தமமா வாழ்ந்தீங்களோ அந்த பகுதியை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு மாத்திரம் இல்ல, உங்க சந்ததிக்கும் கொடுப்பார். அது மாத்திரம் இல்ல, நம்ம பரம கானானுக்கு நேரா போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆவியில போறோம். அடிக்கடி தேவன் நம்மளை ஆவியில கொண்டு போய் பரலோகத்தை காட்டுறார், ஆண்டவரை காட்டுறார், தூதர்களை காட்டுறார், பரிசுத்தவான்களை காட்டுறார். ஆனா நாளொன்று வரும், நம்ம உத்தமமாய் வாழும் பொழுது நித்திய நித்தியமா அவரோடு வாழும். நம்ம போயிட்டு வர்ற அந்த பரலோக ராஜ்யத்தை நிரந்தரமா அவர் நம்ம கையில கொடுத்துருவார். ஹல்லேலூயா. நாம என்ன செய்யணும்? அவருக்கு முன்பாக உத்தமமாய் வாழணும். காலேபை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வேறு ஆவி உள்ளவர்களா இருந்தான். அன்னைக்கு அந்த ஜனங்கள் எல்லாரும், இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள் தேவனை. எவ்வளவோ ஆண்டவர் கையில அற்புதத்தை பெற்றாங்க. அவங்க வாழ்க்கையில செங்கடலை பிளந்தார் தேவன். வனந்த வனாந்தரத்துல மன்னாவினால் அவங்கள போஷிச்சாரு. மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினாரு. வனந்தா வனாந்தரத்துல காடைகளை கேட்டாங்க, கொடுத்தார். இன்னும் எவ்வளவோ அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். இருந்தாலும் அந்த ஜனங்கள்லாம் அவரை முறுமுறுத்தாங்க, மறுதளிச்சாங்க, வேதனைப்படுத்தினாங்க. ஆனா அந்த காலேப் வேறு ஒரு ஆவியுள்ளவனா இருந்தான். அவன் அவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். தேவாதி தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ள இருந்தார். எனவேதான் அவன் வாழ்க்கையில அவன் உத்தமமா இருந்தான். நம்ம பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறும்பொழுது நம்ம உத்தமமா வாழ முடியும். நம்மளால ஒண்ணுமே முடியாது. ஆண்டவர் பாதத்துல காத்திருந்து கேளுங்க, டேடி என்னை உங்க ஆவியினால் நிரப்புங்கப்பா. இந்த உலகத்தின் ஆவி எனக்கு வேண்டாம், எனக்கு உங்க ஆவி எனக்கு வேணும், உங்க அபிஷேகத்தை நான் நிரப்புங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்க ஜெபிக்க அந்நிய பாஷையில பல மணி நேரம் நம்ம ஆவியில நிறைஞ்சு ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க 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 நமக்குள்ள சுபாவம் மாறும். ஆண்டவரை போல நம்ம உத்தமமா வாழ முடியும். காலேபை போல நம்மளும் உத்தமமா வாழ முடியும். எனவே ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்ன உங்க பரிசுத்தாவினால் நிரப்புங்க. யார் யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற யாராவது நீங்க அபிஷேகம் பெறலைன்னா இந்த இரவு நேரத்துல ஆண்டவர் அந்நிய பாஷை அடையாளத்தோடு கர்த்தர் உங்களை நிரப்ப ஆசையா இருக்கிறார். என்னோடு கூட இந்த முடிவுல நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை நிரப்புவார். நம்ம ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்க ஜெபிக்க தான் நம்ம பரிசுத்தமா வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே எந்திரிச்சு நீங்க அந்நிய பாஷையில பல மணி நேரம் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆவியிலே நிறைந்து ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள உத்தமம் வரும், அவருடைய சுபாவம் வரும். நம்ம அவரை போல என் அருள்நாதர் இயேசு எப்படி இந்த பூமியில பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ உத்தமமாய் வாழ்ந்தாரோ அதே போல நாமும் வாழ முடியும். காலேபுக்கு ஆண்டவர் கொடுத்தது போல நமக்கும் நாமும் இந்த பூமியை சுதந்தரிப்போம். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய பிள்ளைங்களும் இந்த பூமியை சுதந்தரிப்பாங்க. என் அன்பிற்குரியவர்களே, எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்ணுங்க. பல மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. நோவாவை போல ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, ஆண்டவரோடு சஞ்சரிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீண் கதைகளை பேசுகிற விட்டுட்டு வே தேவையில்லாத டிவி நிகழ்ச்சிகள் சீரியலெல்லாம் பார்க்குறத நிப்பாட்டிட்டு என் ஆண்டவருடைய பாதம் எனக்கு போதும், அவருடைய சமூகம் போதும்னு சொல்லி உங்கள் நேரத்தெல்லாம் ஆண்டவருக்கு செலவு பண்ணுங்க. அதே போல் யோபுவை போல எந்த சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளோ தூசிச்சாலும், யோபுவுடைய நண்பர்கள் அவங்களை அவனை எவ்வளோ தூசிச்சாங்க, அவனுக்கு விரோதமாக எவ்வளவோ பேசினாங்க. இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் அந்த நண்பர்களுக்காக அவன் ஜெபம் பண்ணான். அவனுக்கு தீமை செஞ்ச அந்த நண்பர்களுக்காக அவன் தே தேவனுடைய பாதத்துல காத்திருந்தான். இன்னைக்கும் கூட உங்களை யாராவது வேதனைப்படுத்தினா அந்த ஜனங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. திறப்புல நின்று நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க சிறையிருப்பை மாத்துவார். இந்த இரவுல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சு உங்களை மகிமைப்படுத்துவார். நீங்க உத்தமமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசை உத்தமமா, வேதம் சொல்லுகிறது, உத்தமமா இருக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். உத்தமமா நடக்கும்போது கர்த்தர் நன்மைகளை கொடுக்கிறார். உத்தமமா உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம உத்தமமா நடக்கும்போது ஆண்டவர் நமக்கு துணையா இருக்கிறாரு. எனவே சோர்ந்து போயிராங்க, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கலாம்.
ஒரு விசை நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே, அருமையான இந்த வேலையிலும் கூட என் அன்பு பிள்ளைகளோடு நீ பேச சொன்னீர், உத்தமமாய் நட என்று சொன்னேன். அதை நான் சொல்லியிருக்கிறேன் டாடி. இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து யார் யார் தங்களை நான் இனி உத்தமமா நடப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பேர் பேராய் ஆசீர்வதிங்க. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. ஒவ்வொரு எல்லையும் விரிவாக்குங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தருடைய எல்லையில இருக்கிற எல்லா போராட்டங்களும் தரித்திரங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஒவ்வொருவரையும் அனல் மூட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட சிலர், ஆனால் ஏதோ பேருக்கு கோயிலுக்கு போறோம், ஏதோ ஒரு பரிசுத்த வாழ்றோம், கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றோம்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை நீர் அனல் மூட்டி எழுப்புங்கப்பா. வா, ஒரு வாழ்க்கை அது ஆண்டவருக்காக பரிசுத்தமா வாழணுங்கிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என்னோடு இணைந்து பரிசுத்த ஆவியானவருக்காக அபிஷேகத்திற்காக யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. ரிகாபா லஹதுரா, உடைய வல்லமை இறங்குவதாக. உடைய வல்லமை இறங்கட்டும், உடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினியை போடுங்க. உடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்தை இறங்குவதாக, ஒவ்வொரு சிரசின் மேல் இறங்குவதாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மேல் வீட்டு அறையில இறங்கின மகிமை இப்பொழுது ஒவ்வொரு அறையை நிரப்புகிறபடியா ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளும் நிரப்புகிறபடியா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord. வியாபாரத்துல நஷ்டத்தின் மேல் நஷ்டத்தினால் ஓ இனி தற்கொலை செய்வதுதான் வழி என்று சொல்லி ஒருவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த இரவுல அவங்கள பார்த்து நீங்க சொல்றீங்க, டாடி பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு அவங்கள ஆசீர்வதிங்க. இழந்த எல்லா பிசினஸும் இயேசுனா திரும்ப வருவதாக, இழந்த எல்லா நன்மைகளும் திரும்ப வருவதாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. பரிசுத்தத்திற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும். ஒவ்வொருவரையும் உங்க ரத்தத்தை ஊத்தி கழுவுங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் உங்க ரத்தத்தை ஊத்தி கழுவுங்க, ரத்தத்தை ஊத்தி கழுவுங்க. ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். தேவ மகிமை இப்பொழுது இறங்கி வந்து கொண்டு இருக்கிறது. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. என் அருள்நாதர் இயேசு உங்க வீடுகளுக்குள் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். அநேக பரிசுத்தவான்கள், அநேக தேவ தூதர்கள் உங்க வீடுகளை சூழ்ந்து இருக்கிறேன் நான் காண்கிறேன். தேவ மகிமை உங்கள் வீடுகளை சூழ்ந்திருக்கிற நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிற. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லா போராட்டங்களும் மாறுகிறது, எல்லா தரித்திரங்களும் மாறுகிறது, எல்லா கடன்களும் மாறுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இனி இல்லைங்கிறதே கிடையாது. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இப்படி சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்தை இறங்கட்டும். செயல்படாத உறுப்புகள் இயேசுவின் நாமத்தினால் செயல்படுவதாக. எல்லா நரம்புகளும் புதிதாகட்டும். கண்கள் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். கைகள் கால்கள் புதிதாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிட்னியில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் இப்பொழுது மாற்றிக்கொண்டு இருக்கிறார். எல்லா ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் மாறிக்கொண்டு இருக்கிறது. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord. எல்லா அடைக்கப்பட்ட கர்ப்பங்களையும் கர்த்தர் திறக்கிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா குடல்ல உள்ள எல்லா புண்களையும் இப்பொழுது கர்த்தர் மாற்றிக்கொண்டு இருக்கிறார். ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து கொண்டு இருக்கிறார். Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்புங்கப்பா. ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. ஹalleluya. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்க. மற்றவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி குறித்து சொல்லுங்க. என்ன ஜெப தேவை எதுவாக இருந்தாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த நி நிகழ்ச்சியை பரி பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது எங்களுக்கு உங்களோடு கூட நாங்களும் தேவனை படு மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். God bless you all.
உங்கள் ஜெப தேவைகள் எதுவாயிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜெபத்தினாலும் உதாரத்துவமான காணிக்கைகளினாலும் இந்த ஊழியத்தை தாங்குங்கள். Our address: Brother Ranjan Devadas, Prayer Ministry, four bar hundred C G E Colony, third Street, Tuticorin three. Cell number double nine double four zero one double eight four two.